Your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சோலாயி மலையாத்தான் KBS துணையோடு அழகாபுரி பெருமாள் கவுண்டர் அவரது காலை.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
KFC Kuravankulam Surya brothers பரளிபுதூர் தவம் பிரதர்ஸ் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நிலவை மாரியம்மன் குழு உதயகுமார் பிரதர்ஸ் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா மரக்காலை நினைவாக காசிப்பாண்டி தேவர் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் 58 நீர் உசிலம்பட்டி முத்தாலம்மன் மாடுபிடி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. உசிலம்பட்டி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசலுக்கு அருகாமையில் வந்துருங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் KFC Kuravankulam Surya brothers Paralipudur Thavam brothers சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நிலவை மாரியம்மன் குழு உதயகுமார் பிரதர்ஸ் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
தம்பி கேப்டன் வாப்பா, ஐயா டீம் கேப்டன் பண்றீங்க.
டீம் கேப்டன் வந்து போங்க. வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் மேற்கு மாவட்ட செயலாளர் ஊர்ஷரி சிந்தனை வளவன் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
அலங்காநல்லூர் ஒன்றிய செயலாளர் பாலமுருகன் அவர்கள் வாழ்த்துரையாற்றுவார்கள்.